சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். மத்தேயு 5:9 எழுதப்பட்டிருக்கும் இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை சமாதானம் உடையவர்களாக மறுரூபப்படுத்துவார். சமாதானம் பண்ணுகிறவர்களாக உங்களை மாற்றுவார். உங்களை பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வைத்து தேவனுடைய புத்திரராக மறுரூபமாகும்படி செய்வார். தைரியமாக இருங்கள். எபிரேயர் 12:14 படி ஆண்டவர் இரக்கமாக எல்லா ஜனங்களோடும் நீங்கள் சமாதானமாய் இருக்கும்படியாக செய்கிறார். கூடுமானால் யாவரோடும் சமாதானமாயிருங்கள் என்று வேதம் கூறுகிறது. முதலாவது உங்கள் இருதயத்திலே சமாதானம் இருக்கும் பொழுது, ஆண்டவரோடு சமாதானம் இருக்கும் பொழுது, சமாதான பிரபுவாகிய இயேசுவோடு சமாதான உடன்படிக்கை இருக்கும் பொழுது உங்களுக்குள் சமாதானம் நிலைத்திருக்கும். அப்பொழுது யாவரோடும் சமாதானமாயிருப்பீர்கள். இயேசு சொன்னார் யோவான் 14:27, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். இயேசு சமாதான பிரபு, சமாதான பிரபு. இந்த நேரத்திலும் அவருடைய சமாதானம் உங்களை நிரப்புவதாக இயேசுவின் நாமத்தில். இயேசுவோடு சமாதானம் பண்ணிக்கொள்ளும்படியாக ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஏன் சாமி இப்படி பண்ணிட்டீர், ஏன் இப்படி நடந்துருச்சு, அந்த மனுஷன் பாக்கியத்தை பெறுறானே, எனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் எல்லாம் செழிக்கிறாங்களே என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த நிலைமையில் இந்த நேரத்திலே ஆண்டவரே, உம்மை எந்த நிலைமையிலும் நம்புவேன், உம்மை குற்றம் சொல்லவே மாட்டேன், உம்மை பற்றிக் கொள்வேன். நீ நல்லவர், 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 நன்மைக்கு எதுவாக எல்லாவற்றையும் மாற்றுவீர், உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இயேசுவோடு சமாதானம் பண்ணிக்கொள்ள உங்கள் இருதயத்தை திருப்புங்கள். இன்னும் பாவத்தை விட்டுவிட்டு, பிசாசை விட்டுவிட்டு, உலக ஆசையை விட்டுவிட்டு இயேசுவை நம்பி என்னை முதலாவது அவருடைய ராஜ்யத்தை தேடுவேன். அப்பொழுது என்னை எல்லா பக்கத்திலும் ஆண்டவர் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி செய்வார். இவைகள் எல்லாம் எனக்கு கூட கொடுக்கப்படும், ஆசீர்வாதம் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு அவரை பற்றி கொள்ள சமாதானத்தோடு வாழ ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாராக. அது மட்டுமல்ல, சமாதானம் பண்ணும் பொழுது, யாவரோடும் சமாதானமாக இருக்கும் பொழுது நமக்கு பரிசுத்தம் வருகிறது. அந்த பரிசுத்தத்தினால் தேவனை காண்கிறோம். இந்த இடத்தில் அதனால்தான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நீங்கள் தேவனுடைய புத்திரராக இருப்பீர்கள். புத்திரராக இருக்கும் பொழுது உங்கள் தகப்பனை பார்க்கும்படியாக ஆண்டவர் கண்களை திறப்பார், ஆவியை திறப்பார், அவரோடு உலாவும்படி செய்வார். அந்த அருளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக, தருவாராக, தருவாராக. இன்னும் மூன்றாவதாக, சண்டை போடுகிறவர்கள், பிரிந்திருக்கிறவர்களை எல்லாம் பகையை நீக்கி இயேசு ஒரே ஆவியுடையவர்களாக மாற்றும்படியாக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் கூறுகிறது. அதே ஆவியை உங்களுக்கு தருகிறார்.
பிரிந்திருக்கும் மக்கள், சண்டை போடும் மக்கள், ஒருவரை ஒருவர் அழிக்க முற்படும் மக்களுக்கு சமாதானத்தை கொடுத்து சமாதானத்தோடு இணையும்படியான வல்லமை தேவனுடைய புத்திரராக உங்களை ஆண்டவர் மாற்றுகிறார். குடும்பத்தில் அப்படி செய்ய வைக்கிறார். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, இவன் தேவனுடைய புத்திரர், இவள் தேவனுடைய புத்திரி, இவன் மூலமாக தான் சமாதானம் எங்கள் குடும்பத்தில் வந்தது. ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சுட்டாங்க. அது தேவனுடைய வல்லமை, அது உங்கள் மூலமாக வெளிப்படும். சமாதானத்தோடு யாவரோடும் இருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். யாரையும் குற்றப்படுத்தாமல், யாரையும் கேலி செய்கிறவர்களை ஒரு நாளும் தவறாக பேசாமல், அவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக, சமாதான ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கும்படி ஆண்டவர் செய்வார். அந்த கிருபையை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். அப்பொழுதுதான் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளையாக நீங்களும் ராஜாங்கம் பண்ணும்படியாக உயர்ந்திருப்பீர்கள். எல்லாரும் உங்களை ஆசீர்வதிப்பார்கள், ஆசீர்வதிப்பார்கள். ஒருவரையும் குற்றப்படுத்தாமல் அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கிறவர்களாக வைத்து ராஜாவின் பிள்ளையாக ராஜாங்கம் செய்யும்படியாக உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்கிறார். இந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு இன்று தருவாராக. சகோதரி செல்வி எண்ணூரிலிருந்து இந்த சாட்சியை கொடுத்தார்கள். ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்படியாக ஒரு வழியை திறந்தார், காசு கொடுத்தார்கள்.
அது என்னோட நான் நிறுத்திக்காம எல்லாருடைய பணத்தையும் வாங்கி கொடுத்தேன். எல்லாருக்கும் அது பயன்பெறட்டும், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், அவங்களும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நானும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணேன். மற்றவங்க பணத்தையும் வாங்கி கொடுத்து அவங்களையும் இன்வெஸ்ட் பண்ண சொன்னேன். எல்லாருமே கொடுத்தாங்க. ஊரில் உள்ளவங்க எல்லாருமே நம்பினாங்க, இந்த பொண்ணு இவங்க என்ன சொன்னாலும் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
முதல் மாதத்திலே அவர்களுக்கு முதல் பேமெண்ட்டை கொடுத்தார்கள். ரெண்டாம் மாதத்திலிருந்து நிறுத்திவிட்டார்கள்.
நான் போய் கேட்க ஆரம்பித்தேன். எல்லாரும் கேட்குறாங்க, ஊர் மக்கள்லாம் என்னை நம்பி போட்டிருக்காங்க, உங்களை நம்பி இல்லை, தயவுசெய்து கொடுக்க ஆரம்பிங்கன்னதும் நான் தரேன் தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப காலம் தாழ்த்திக்கிட்டே போனார்.
இன்னும் அவங்கள நம்பி நிறைய பேர் காசு கொடுத்து சேர்ந்தாங்க.
அதனால் நான் நிறைய ப்ராப்ளத்தில் மாட்ட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரும் வந்து என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னை நம்பி தானே கொடுத்தேன், நான் வேற யாரையும் நம்பி கொடுக்கல, அப்போது நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரே சண்டை, ஒரே சச்சரவு, ஒரே இருள்.
ஒவ்வொரு நாளும் என் வீட்டில் வந்து அசிங்க அசிங்கமாக கத்துவாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அது என்னை மட்டும் பாதிக்காமல் என் வீட்டாரையும் என் பிள்ளைங்களும் என் வீட்டுக்காரர் எல்லாருமே அது ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு.
இதனால் கணவர் குடிக்க ஆரம்பித்து விட்டார். ப்ரெஷர் தாங்க முடியல, குடும்பத்தில் சமாதானம் போயிடுச்சு, தூங்க முடியல.
இன்னைக்கு நைட்டு படிக்கிறேன்னா நாளைக்கு காலையில் யார் யார் வந்து நிற்பாங்களோ அப்படின்ற கலக்கம் இருக்கும். யாருக்கு என்ன பதில் சொல்லணுமோ, ஐயோ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, எங்கன்னா காலங்கத்தால் விடிஞ்சிருச்சுன்னா நம்ம எங்கன்னா ஓடி போயிடணும், இந்த சூழ்நிலையில என்னை காப்பாற்ற கடவுளே இல்லையா அப்படின்னு நான் ரொம்ப அழுத நைட்ல. அப்பதான் ஆண்டவருடைய கிருபையினால அவரோட தரிசனம் கிடைச்சு.
அப்பதான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்குள் வந்தார்கள். ஜெபகோபுரத்துக்கு வந்தபோது அங்கு கொடுக்கப்பட்ட செய்திகள் அவர்கள் இருதயத்தை ஆற்றியது, நம்பிக்கை கொடுத்தது. இயேசுவோடு இணைந்தார்கள்.
அதுலேருந்து அவரை நான் பற்றிக்கிட்டு இந்த ஜீசஸ் காலே எனக்கு தஞ்சம் சொல்லிட்டு நான் வந்து சரணடைஞ்சேன்.
ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு வழியை திறந்தார். ப்ராப்பர்ட்டியை விற்கும்படி செய்தார். எல்லா பணத்தையும் திருப்பி கொடுக்கும்படி செய்தார்.
அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் குடியிலே இருந்தவர். இப்போ நான் ஆண்டவரை வணங்குறதுனாலையும் நான் ஆண்டவர் பற்றி பேசுகிற வார்த்தை இதெல்லாம் இது பண்ணிட்டு அவரும் ஆண்டவருக்குள்ள ரொம்ப நெருக்கமாக இருக்காரு. இப்போ குடியெல்லாம் நிறுத்திட்டாரு. இப்போ அவர் சந்தோஷமா இருக்காரு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இல்லாமல் என் பையனுக்கு வந்து ஆண்டவர் நல்ல பெரிய வேலையாக கொடுத்து, ப்ரொமோஷன் கொடுத்து, நல்ல வேலை கொடுத்து நல்லபடியாக தாங்கிட்டு இருக்காரு.
குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்த பிறகு இந்த பாக்கியங்கள் எல்லாம் வந்தது. அவள் குடும்பத்தை கர்த்தர் கட்டி எழுப்பி சமாதானத்தினால் நிரப்பி இருக்கிறார்.
இந்த இக்கட்டான நிலைமையில இருந்து எங்களை வெளியே கொண்டு வர உதவி செஞ்ச ஜெபகோபுர பிரேயர் வாரியர்ஸுக்கும் ஊழியர்களுக்கும் Paul Dhinakaran ஐயா குடும்பத்தினருக்கும் நன்றியை முழுமையாக தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, சமாதான பிரபுவே, உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் சுவாமி, உதவி செய்யும். என்னென்ன விதத்திலே போராட்டங்கள் வந்திருக்கிறதோ நீர் அறிவீரப்பா, அறிவீரப்பா, அறிவீர். அவர்களுக்கு உதவி செய். கணவனுடைய குடியை எடுத்து போடும் அப்பா, பிள்ளைகளுடைய குடியை எடுத்து போட சுவாமி. போதை பொருட்களிலிருந்து பிள்ளைகளை விடுவியும் ஏசப்பா. சமாதான பிரபுவே, நீர் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கும் சுவாமி, இறங்கும். ஆவிக்குரிய பலனை தாரும், முழுவதுமாக அவர்களை மறுரூபப்படுத்தும் ஏசப்பா. தயவு செய்து அவர்களை பரிபூர்ணமாக விடுதலை செய், பரிபூர்ணமாக விடுதலை செய், பரிபூர்ணமாக விடுதலை செய். ஆசீர்வாத மழையை ஊற்றும். அப்படியே ராஜா, தயவு செய்து இழந்தவைகள் எல்லாம் திரும்பி வரட்டும். பணம் கொடுக்க வேண்டிய இடங்களிலே பணம் கொடுக்கும்படியாக வாசலை திறந்தருளும், கையிலே பணத்தை தாரும். விடுதலையோடு அவர்கள் விடுதலையாகும்படி செய்யும் அப்பா. விடுதலையோடு சமாதானத்தோடு வாழும்படி செய்யும். எல்லாரையும் சமாதானம் உடையவர்களாக இவர்கள் பக்கமாக சேரும்படி செய்யும். சமாதானம் பண்ண கிருபை செய்யும். ஏமாற்றினவர்களையும் ஆசீர்வதிக்க சமாதானத்தை தாரும். அந்த காயங்களை ஆற்றும். உமது பொறுப்பில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும். எல்லா நோய்களையும் குணமாக்கும், குணமாக்கும். உமது ஜீவன் இறங்கட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்து விடுங்கள். அதனால் நிறைவான பலனை பெறுவீர்கள். எப்படி சேர்வது என்று நண்பர் கூறுகிறார்.
அன்பானவர்களே, ஒவ்வொரு குடும்பமும் இறைவனின் ஆசீர்வாதம், பாதுகாப்பு, தெய்வீக சுகம், செழிப்பு, சந்தோஷம், சமாதானத்தோடும் வாழ்ந்திருக்க குடும்பங்களுக்காக பிரத்யேகமாக அனுதினமும் பிரார்த்தனையை ஏறெடுக்க இறைவன் Dr. Paul Dhinakaran அவர்களுக்கு கொடுத்த திட்டம்தான் இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டம்.
இத்திட்டத்தில் சேரும் குடும்பத்திற்காக அனுதினமும் dhinakaran குடும்பத்தினர்கள் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுர ஜெப வீரர்கள் விசேஷித்த பிரார்த்தனையை ஏறெடுத்து வருகிறார்கள். உங்களது தியாகம் நிறைந்த நன்கொடைகளால் மற்றவரின் ஆசீர்வாதத்தின் பிரதிபலன் உங்களை வந்தடைவது 100 மடங்கு உறுதி. இன்றைய இத்திட்டத்தில் உங்கள் குடும்பத்தை இணைத்திட www.jesuscalls.org என்ற இணையதளத்தில் பதிவிடுங்கள். அல்லது Jesus calls mobile app மூலமாகவோ அல்லது அருகில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திலும் நீங்கள் பதிவு செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு 044 23456677 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டம். உங்கள் குடும்பம் தேவனின் கரங்களில்.
இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புங்க. இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாக்கியம் பெறுங்க.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலந்து கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த 2025 வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அவர் இன்னைக்கு பண்ணதே நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு 2008 மேரேஜ் ஆச்சு. 6 வருஷமாக குழந்தை இல்லை. 2013 இங்கே பிளெஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்விஷன் வாங்கினாங்க. 2014 முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர் கொடுத்தார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் DGS Dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.